உடம்பு சரியில்லைங்க, I am suffering from fever, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அட்டம் பிடிச்சி வரமாட்டேன்னு சொன்னவரை வாங்கன்னு சொல்லி இழுத்து வந்திருக்காங்க. இல்ல, அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படிங்கிற அவர் தனியா ஒரு பிளான் வச்சிருக்கிறாரு, பிளான் ஒன்று வச்சிருக்காருங்கிறத தாண்டி பாஜகவுக்கு அண்ணாமலை என்ன செய்வது, இந்த பாஜக உள்ள வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுங்கிறதுல ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. அண்ணாமலையை பொறுத்தவரையிலும் அண்ணாமலை மேல மிகப்பெரிய கம்ப்ளைண்ட், கட்சிக்குள்ள மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்தை இழைத்திருக்கிறார். அமித்ஷாவையே நம்ப வைத்து கழுத்தறுத்தவர் தான் இந்த அண்ணாமலை. எண்மண் எண் மக்கள் எல்லாம் வந்து பல கோடி ரூபாய் வாரி இறைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளத்தையும் சுருட்டினதுனாலதான் அண்ணாமலையார் மணல் சாம்பர் இதெல்லாம் வந்துச்சு. முக்கியமான ஒரு அமைச்சரிடமிருந்து 350 கோடி ரூபாய் எதிர்த்தரப்பிலிருந்தே பணம் வாங்கியிருக்கிறாருங்கிறத குருமூர்த்தி அவர்கள் ஆதாரத்தோட அமித்ஷாவின் காதில் போட்டதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவால் நேரடியாக அதிமுகவோடு, அதாவது ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்க முடியல. அப்போ இந்த உதிர்ந்தவர்களை எல்லாம் சேர்த்து தான் ஒரு கூட்டணி கட்டி கொள்ளலாம், நாம ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற பிளான் இருக்குது. இவருக்கு பதவி பொறுப்புகளை கொடுத்து எப்போதும் போல வந்து ஒரு ஆளுநராக அனுப்பி வைக்கிறது மாதிரி இவரை செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியும்னா,
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். இன்றைக்கு BL Santhosh தலைமையில பாரதிய ஜனதா கட்சியுடைய, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய உயர்மட்ட கூட்டம் நடக்குது. அதுல பல்வேறு நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள் எல்லாருமே கலந்துக்கிறது தான் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை வந்து இன்னும் வரல வரலன்னு சொன்னாங்க. இப்ப கடைசியில வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. ஒரு பெரிய இழுபறிக்கு பிறகு அவர் வந்திருக்கிறார். என்ன, எப்படி வந்தாரு, எப்படி இழுத்துட்டு வந்தாங்க?
அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வரப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி லீவு சொல்லி, இல்லைங்க உடம்பு சரியில்லைங்க, I am suffering from fever, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அட்டம் பிடிச்சி வரமாட்டேன்னு சொன்னவரை வாங்கன்னு சொல்லி இழுத்து வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, கடந்த முறை வந்து தனியாக சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டார், அதையும் கொடுக்கல அமித்ஷா அவர்கள். இந்த முறையும் வந்து ஒரு சிறப்பு அனுமதியை கேட்டிருப்பார். BL சந்தோஷ்கிட்ட பேசணும், அது போக தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் தனியாக சொல்லணும்னு விருப்பப்பட்டிருக்கிறாரு. அதுக்கான அனுமதி இல்லை. பொதுவாக என்ன எல்லோரிடமும் என்ன பேசணுமோ எல்லோரோடையும் சேர்த்து பேசும்போது என்ன முடிவோ அதை வந்து நீங்கள் கேட்டுக்கங்கிற மாதிரி ஒரு அப்ளிகேஷனோட அவரை கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறதான் செய்தி.
இல்ல, அவர் வெளியே போறாரு, தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, என்னெல்லாமோ பிளான் வர வச்சு ஒட்டியே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் விட்டுறக்கூடாது, அண்ணாமலையை இழுத்து பிடிச்சி உள்ள கொண்டு வந்துடணும்னு கொண்டு வந்துட்டாங்களா?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இல்ல, அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படிங்கிற அவரு தனியா ஒரு பிளான் வச்சிருக்கிறாரு, பிளான் ஒன்று வச்சிருக்காருங்கிறத தாண்டி பாஜகவுக்கு அண்ணாமலை என்ன செய்வது, இந்த பாஜக உள்ள வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுங்கிறதுல ஒரு பெரிய குழப்பம் இருக்குது.
தேசிய பொறுப்பு ஒன்று கொடுக்க போறேன்னு சொன்னாங்களே,
ஏன்னா அதுதான் சொல்றேன், நீங்க இவருடைய வயது ஒரு முக்கிய காரணம். இவரை கணக்கு பண்ணி இவரை வந்து வெளியில அனுப்பி வேற ஒரு தேசிய ஒரு பொறுப்புகள்ல கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அவர் அப்படி பண்ணிட்டோம்னா வயசு குறைவானவர், இளம் ரத்தம், ஒரு அரசியலுக்கான ஸ்பீடு உள்ளவர். அந்த ஸ்பீடுக்கு அதான் சொல்றாங்க இல்லையா, அந்த ஸ்பீடுக்கு பாஜக தாக்கு பிடிக்க முடியும். இந்த கூட்டணியை ரன் பண்ணுவதற்கு அதிமுக பாஜக இன்றைய கூட்டணியை தள்ளிட்டு போறதுக்கு அண்ணாமலை இடைஞ்சலாக இருக்கிறார் அப்படிங்கிறதான் பிரச்சனையே தவிர, மற்றபடி பாஜகவின் கருத்தோட்டத்தை அல்லது இந்துத்துவ கண்ணோட்டத்தை கொண்டு போவதுல இவருக்கு வந்து ஒரு பண்பு இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அதனால தனி கட்சியை தொடங்க வேண்டும்ங்கிறது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டும் இல்ல. அப்படி ஒரு தனி கட்சி உருவாக்கி கொடுத்தால், இப்ப நீங்க இந்து முன்னணின்னு ஒண்ணு இருக்குது, பாஜக அதாவது RSS இருந்தாலும் கூட நேரடியா அது வேலை செய்யல. அதோட நமக்குன்னு ஒரு பிராக்சியை, நமக்குன்னு ஒரு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு மாடலை ஒன்று தனி ரெடி பண்ணி அனுப்புறாங்கல்ல, அதே மாதிரி இவர் வந்து இந்துத்துவ கொள்கைகளை பரப்புகிற ஒரு தமிழ்நாட்டுக்கான ஒரு ரீஜனல் பார்ட்டியாக அவர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அண்ணாமலையை பொறுத்தவரையிலும் அண்ணாமலை மேல மிகப்பெரிய கம்ப்ளைண்ட், கட்சிக்குள்ள மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்தை இழைத்திருக்கிறார்.
இங்க நம்பிக்கை துரோகம்னு அதை சொல்ல முடியுமா? முன்னாடி தலைவராக இருக்கும்போது தான் இல்ல, அவர் தலைவராக இருக்கும்போது அவர் தான் எல்லாமே, அவர் தான் வந்து சிங்கம், அவர் வந்து பாரு கட்சி வளர்ந்துருச்சு அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, நம்ப வைத்து கழுத்தறுப்பதுன்னு ஒரு வார்த்தை.
கட்சிக்குள்ளேயே அவருக்கு பெரிய ஆதரவு இருக்குதுன்னு சொல்றாங்க. அவர் தூக்கும் போது கூட பயங்கர எதிர்ப்பு இருந்தது. நிறைய அவருடைய ஆதரவாளர்கள் பொது வெளியில எழுதவும் பேசவும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அண்ணாமலை தான் வேணும்னு. பாண்டே வரைக்கும் அண்ணாமலை ஃபீவர்ல இருந்தவர் தான். இப்ப திடீர்னு எல்லாருமே சேர்ந்து அவரை போட்டு அடிக்கிறதுங்கிறது சரியாது.
நம்ப வைத்து கழுத்தறுப்பதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? யாரை நீங்க கழுத்தறுத்தீங்க அப்படின்னு சொன்னா, எல்லாரையுமே அட்டாக் பண்ணி எல்லாரையுமே ஒடுக்கி கட்சிகளையே உடைத்து தன்வசம் இழுக்கக்கூடிய அமித்ஷாவையே நம்ப வைத்து கழுத்தறுத்தவர் தான் இந்த அண்ணாமலை. தனியா போய் சந்திக்கிறது 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி தனி அப்பாயின்மெண்ட் கொடுத்து, நீங்க இங்கிருந்து அதிமுக தலைவர்கள் வருவதற்கு முன்னாடி உள்ள போய் பேரத்தை முடிச்சிட்டு அதிமுகவுக்கு இதை சொல்லி திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி இபிஎஸ்ஐ கூட திருப்பி அனுப்பியதெல்லாம் நடந்துச்சு. அதோட பொருள் என்னன்னா, முதல்லயே போய் அவர்கள் நமக்கு தேவையில்லை, நாம தனி கூட்டணி அமைப்போம், நாம 25 சீட்டாவது பெற்றுவிடலாம் அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கையை விதைத்தவர். இன்னொன்னு, அவர்கள் கையில தேர்தல் மெக்கானிசம் இருக்குது, பெரிய அளவில் வாக்குகளை உள்ள இன்ஜெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இன்னொன்னு, இவர் தனி நபராக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குகிற தலைவராக இருக்கிறார். நீங்க புது ரத்தங்க, நீங்க மற்றவர்கள்லாம் யோசிச்சு பாருங்களேன், நீங்க பொன்னாரோ அல்லது தமிழிசையோ அல்லது மற்றவர்கள் எச் ராஜாவோ இவர்களையெல்லாம் தலைவர்களாக வைத்து இந்த தமிழ்நாட்டை நகர்த்த முடியல. ஆனால் அண்ணாமலை தலைவராக வைத்து மிகப்பெரிய அளவில் தள்ளிவிடலாம், நாம ஒரு புஷ் பண்ணோம்னா அந்த வண்டி இன்னும் 10 அடி தூரம் எக்ஸ்ட்ராவா போகும் அப்படின்னு சொல்லி நம்பினார்கள். அதற்காக அவர்கள் பெரிய பிரயத்தனப்பட்டு தன்னுடைய தேர்தல் மெக்கானிசத்தை பயன்படுத்தி ஓட்டுகளை எல்லாம் ஓட் சோரி திருட்டு வாக்குகளை எல்லாம் போட்டார்கள். ஆனாலும் கூட அந்த பாத்திரம் முழுவதுமாக நிரம்பவில்லை. 18% 19% எல்லாம் ஏமாற்று வேலை அப்படிங்கிறது இன்னைக்கு அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. அதனால்தான் குருமூர்த்தி முன்னாடி பேசும்போது அவருடைய வேகமே அவருக்கு இந்த முடிவுக்கு காரணமாக இருந்ததுன்னு சொல்வதும்,
இல்ல அது என்ன சொல்றாரு, அவர் ரொம்ப வேகமா இருக்கிறாரு, அது கட்சி வளர்ச்சிக்கு தடையா இருக்குது அப்படின்றாரு. முரண்பாடா இருக்குது. அவர் வேகமா இருக்கிறது கட்சி வளர்ச்சிக்கு தானே உதவியா இருக்கும்.
வேகம்ங்கிறது அதாவது அண்ணாமலையை பொறுத்தவரையிலும் கட்சி வளரணுங்கிறத தாண்டி நான் வளரணும் அப்படிங்கிற பிரதானமான தன்னை முன்னிறுத்திய நபர்.
தன்முனைப்பு கொண்டவர்.
அதனால என்ன ஆகுது அப்படின்னா கட்சியின் பழைய பழைய தலைவர்கள் எல்லோருக்கும் இடமே கிடையாது. அண்ணாமலை வந்ததற்கு பிறகு அதற்கு முன்னாடி பேசிட்டு இருந்த எச் ராஜாவாகட்டும், அவர் அன்னைக்கு விட்டவர் தான். இன்னைக்கு கூட எச் ராஜாவுக்கு அந்த முக்கியத்துவம் கிடையவே கிடையாது. ஒரு கட்டத்துல ஹெச் ராஜா பேசினா அவ்வளோ பெரிய நியூஸ். அவர் வந்து ப்ரெஸ் மீட் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை பேசினார்னா எதிர்த்து பேசுறதுக்கு அவ்வளோ இருந்துச்சு. இன்னைக்கு ஹெச் ராஜாவை ஒரு ஆளாக கூட மதிக்காத அளவிற்கு சூழல் உருவாயிருக்குன்னா அவர்களையெல்லாம் ஓரங்கட்டி வைத்தது. அது மட்டும் இல்லைங்க, நீங்க இந்த காஞ்சி சங்கர மடத்தின் பிரதிநிதிகளா இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கூட்டத்தை மொத்தமா காலி பண்ணாப்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நெக்ஸஸ் எல்லாம் காலி பண்ணுது. நீங்க இவர்களுடைய ரெக்கமெண்டேஷன்ல தான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களே வந்து RSS பிரதிநிதியாக RSS all உந்தப்பட்டு நீங்க அவர் அந்த நிதியமைச்சராக இன்னைக்கு வர இருக்கிறார். அவருக்கு என்ன தகுதி? என்னைக்காவது ஒரு வாக்குகளை போய் மக்கள்கிட்ட போய் நின்று கேட்டாரா? அப்ப எந்த ஒரு எலெக்ஷன்லையும் இல்லாம நேரடியா போய் ஒரு முதல்ல வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர், இன்னைக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர்னு போய் இருக்க முடியுதுன்னா இவர்களுடைய ஒரு பேக் எண்ட் இருக்குது. அவ்வளவு வலுவில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனே நீங்க கோவைக்கு வந்தப்போ ஒரு கடுமையான விமர்சனம் வந்துச்சு. அந்த வீடியோவை எடுத்து போட்டு அன்னபூர்ணா கஃபைனுடைய அவர் மன்னிப்பு கோட்டை வீடியோவை இவர் எடுத்து வெளியில, யாரு அண்ணாமலை எடுத்து, ஆடியோ வீடியோ ஸ்பெஷலிஸ்டான அண்ணாமலை அதை வெளியில எடுத்து பரவ விட்டது மட்டும் இல்லாம அவரே மன்னிப்பு கேட்டார்.
மன்னிப்பு கேட்டாங்க.
இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட்டனிங்க. இந்த த்ரெட்டனிங் எல்லாம் அவர்கள் சந்தித்தார். அப்போ கூட இவர்களை நேரடியாக எதுவும் பண்ணல. இன்னும் சொல்றதா இருந்தா இதெல்லாம் நடக்கும்போது அண்ணாமலை பல்பிடுங்கப்பட்ட இடத்தில் தான் இருந்தார். அவர் வந்து இதுக்கு போயிருந்தார், லண்டன் போயிருந்தார், படிக்க போறேன் அப்படின்னு சொல்லி. அவருடைய பதவிக்காலம் முடிந்தும் அவர் கீழே இறங்க மாட்டேன்னு அடம் பிடித்ததற்கு பின்னாடியும் இது எல்லாம் இருக்குது.
இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு தான் இவரால் நமக்கு எந்த லாபமும் இல்லை, நம்ம வச்சு பெருசா அடிச்சுட்டாப்ல. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், இந்த ஆருத்ரா மோசடி விவகாரத்தில் 2400 கோடி ரூபாய், அதுல ஒரு 10% போட்டாலும் 240 கோடி ரூபாய். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய, ஏன் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை சிறு குறு பெரிய முதலாளி சின்ன முதலாளி எல்லாற்றையும் அவரவர் தகுதிக்கும் தரத்துக்கும் தகுந்த மாதிரி நாங்கள் தான் மேலே ஆள்கிறோம், நாங்கள் நினைச்சதையெல்லாம் சாதித்து கொடுக்கிறோம், பாருங்க நாளைக்கு அமித்ஷா வரார் நான் நிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் தன்னை முன்னிறுத்தி கொண்டு, ஏன் ஆருத்ராவினுடைய ஹரிஷ் இருக்கார் இல்லையா, அவரை கூட முதல் கொண்டு அமித்ஷாவிடம் அறிமுகப்படுத்தி கிட்ட விட்டு போட்டோ எடுத்து அந்த அளவிற்கு அமித்ஷாவும் நான் நினைச்சோம்னா அமித்ஷாவே அதை இது பண்ணுவாருங்கிற அளவிற்கு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாரு. இதன் விளைவு வெளியில் இருக்கக்கூடிய முதலாளிகள்லாம் என்ன நினைப்பாங்க, ஓ அண்ணாமலைக்கு பெரிய பவர் இருக்கியா, அவர் நினைச்சாருன்னா மோடியே உடனே சந்திக்கலாம், எதை வேணாலும் ஆட்டி புடைக்கலாம், நாளைக்கு ஒரு தேவை வருகிறது, ஒரு பிரச்சனை இருக்கு, கோயம்புத்தூர்ல ஒரு தேவை இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம சொன்னா கேட்பாரு, நமக்கு ஏதாவது தனிப்பட்ட ஒரு டீல் ஏதாவது பேச வேண்டியிருக்குன்னா நாம அண்ணாமலைகிட்ட பேசினா போதும், மோடி ஐயாக்கிட்ட சொல்லி எல்லாத்தையும் முடிச்சு கொடுப்பாரு, எல்லாம் அமித்ஷாட்ட பேசி முடிச்சு கொடுப்பாரு. இப்படி அவர்கள் நினைத்தார்கள். எதுக்கு வம்பு கேட்கிறாரு கொடுப்போம்னு சொல்லி பல பல கோடி ஒவ்வொரு முறையும், அதுலேயும் எண்மண் எண் மக்கள் எல்லாம் வந்து பல கோடி ரூபாய் வாரி இறைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளத்தையும் சுருட்டினதுனாலதான் அண்ணாமலையார் மணல் சாம்பர் இதெல்லாம் வந்துச்சு. அதனாலதான் டிசம்பர்ல அண்ணாமலையார் மலர் சாம்பல் மேல கேஸ் நடத்தப்பட்டுச்சு. முக்கியமான ஒரு அமைச்சரிடமிருந்து 350 கோடி ரூபாய் எதிர்த்தரப்புல இருந்தே பணம் வாங்கியிருக்கிறாருங்கிறத குருமூர்த்தி அவர்கள் ஆதாரத்தோட அமித்ஷாவின் காதில் போட்டதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்குது.
அந்த டாக்குமெண்ட் வெளியே வந்ததெல்லாம் அப்படிதான்.
அது மட்டும் இல்ல, இந்த 80 கோடி ரூபாய்க்கான அந்த டாக்குமெண்ட் வெறும், ஆமா, வெறும் 4 கோடி ரூபாய் தான் அந்த நம்ம கவர்மெண்ட் வேல்யூ
85 கோடி ரூபா இல்ல, அது வந்து கவர்மெண்ட் வேல்யூ 4 கோடி ரூபா. ஆனா உண்மையிலே காலப்பட்டியில ரேட் அதிகம், அதோடைய வேல்யூ வந்து 85 கோடி ரூபா மார்க்கெட் ரேட் அப்படின்னு சொல்றாங்க.
அதோட ரேட்ல அவ்வளவு பெரிய பணத்தை உருட்டி இருக்கிறாப்புல. அதனாலதான் இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ முதல்ல என்ன நினைச்சாங்க, இவரை ஒரு பதவியை கொடுத்து எப்போதும் ப்ரொமோட் பண்ணுவாங்க இல்லையா, வேற ஒரு இடத்துல கொண்டு ஒரு கூப்புல உட்கார வைக்கிறது, அதாவது பெஞ்சில் உட்கார வைப்பாங்கல்ல, ஆமா, அதே மாதிரி டெஸ்க்ல உட்கார வைக்கிற மாதிரி வேலையில நீங்க அதுல உட்காருங்கன்னு சொல்லி ஒரு கவர்னர் பதவியோ அல்லது ஏதாவது ஒரு பதவியை கொடுத்தவரை ஓரங்கட்டலான்னு பார்த்தா இவர் நம்பகமான ஆளாக இல்லை. நீங்க இதுவரைக்கும் போனவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பாஜக பின்னணி மட்டும் இல்லை, அவர்களுக்கு RSS பின்புலம் இருக்கும். அது தீம், அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான RSS பிடிப்பு கொண்டவர்களாக இருப்பார். இவர் அப்படி இல்லை, தனிப்பட்ட முறையில் தன் லாபத்துக்காக என்கிறவராக இருக்காரே தவிர இந்த கட்சியோ இந்த சித்தாந்தத்தை வழிநடத்துகிற கேப்பபிலிட்டி இல்லை.
இப்ப பிஎல் சந்தோஷையே இவர் ஏன் லாபமா அதை நம்பினார்னா, அதனால ஒரு பெரிய லாபம் கிடைக்குது, அதனால இவருக்கு பெட்டா இருப்போம்னு சொல்லி பிஎல் சந்தோஷை நம்பினார். இன்னைக்கு பிஎல் சந்தோஷை இவரை நம்ப முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு.
ஆனா இன்னைக்கு ஒரு முக்கிய முடிவு எடுக்க போறாங்க, அண்ணாமலை குறித்து ஒரு முடிவு வரும் அப்படியான பேச்சுக்களும் வந்துகிட்டு இருக்குது. கூட்டணி குறித்தும் அதுல வந்து சில முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்குது. அதுல வந்து மிகப்பெரிய தடையாக அண்ணாமலை இருக்கிறார். ஓபிஎஸ்ஐ வந்து வெளியே போக வச்சதும், அப்புறம் டிடிவியை வந்து வெளியே நிறுத்தி போங்க இப்ப பிரச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சதும் இவருக்கு ஒரு ரோல் இருக்குது. இவர் தான் பின்னாடி இருந்து இயக்குறாரு. அதனாலதான் டிடிவி வந்து அடிக்கடி அண்ணாமலையை பாராட்டி பேசிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வந்து நிறைய கான்டாக்ட் இருந்தது, அவர் பொறுப்பா பார்த்துக்கிட்டாரு, அரவணைச்சுக்கிட்டாரு. நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு சரியில்லை சரியில்லைன்னு தான் ஓபிஎஸும் டிடிவியுமே குறை சொல்றாங்க. ஸோ அப்படி ஒரு இதுக்கு எல்லாத்துக்குமே அண்ணாமலை காரணம்னு ஒருத்தரை போட்டு அடிக்கிறது சரியா இருக்குமா?
இல்ல, இப்ப 2024 அந்த கூட்டணி அமைவதில் அண்ணாமலையோட கன்வின்சிங் பெரிய, அதாவது போய் அவரை அமித்ஷாவை கன்வின்ஸ் பண்ணி, அமித்ஷா எடுக்கிற முடிவு தான் தமிழ்நாட்டுல வேலை செய்யுங்கிறது உறுதி தான், அதுல மாற்று கருத்து இல்லை. மேல இருந்து பாஜக என்ன உத்தரவு இடுகிறதோ அதைத்தான் இவர் செய்யணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை வளைக்கிற அளவிற்கு இவர் போய் தனியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாரு, நான் எல்லாவற்றையும் மாற்றி காட்டுவேன்னு சொன்னாரு. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உதிரியாக இருந்த, அதாவது அதிமுகவிலிருந்து உதிர்ந்தவர்களை எல்லாம் டிடிவியாக இருக்கட்டும், ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், அல்லது இதர சின்ன சின்ன கட்சிகள், பாரிவேந்தர் பச்சைமுத்து, ஏசி சண்முகம், இவர்களையெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு தனி கூட்டத்தை உருவாக்குனாப்ல. இப்ப கடைசி வரையிலும் அவர்களுக்கு ஒரு அந்த கூட்டணி பின்புலம் இருக்கும், நாம வந்து பின்தொடரலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இல்லை. இப்ப இன்னொன்று என்னன்னா, எடப்பாடி கராரா சொல்லிட்டாரு, இனிமேல் வெளியில் போனவர்களுக்கு எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி, எந்த ரூபத்தில்னா எங்களுக்கு தனியா சீட்டை கொடுத்துருங்க 19%க்கு, நீங்க 20%க்கு என்ன உண்டோ அந்த சீட்டை நீங்க எடுத்துக்கங்கன்னு சொன்னாலும் கூட அதை வந்து எடப்பாடி ஏத்துக்கிறதுக்கு தயார் இல்லை. 19%ங்கிறது நீங்க இவங்களோட சேர்ந்தது, உங்களுக்கு என்ன பங்கோ அதை மட்டும் கேளுங்க, அதுவும் நான் சொல்றதுதான் கணக்குங்கிற மாதிரி அங்க டீல் போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் பாஜக இதை விட்டு கொடுக்க போவதில்லை. ஆனா டிடிவி தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ அல்லது வேற யாரையும் சசிகலாவையோ கூட்டணியில் இணைத்துக் கொள்ள முடியாது அப்படின்னு இருக்கும்போது, ஏன் செங்கோட்டையன் அவர்களை கூட வெளியில தான் நிற்கிறாரு, பொறுப்புகள்ல இருந்து விலக்கப்பட்டு தனியா தான் நிற்கிறாப்புல. இப்போ வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டம். இப்போ அண்ணாமலைக்கு என்ன தோணுது, என்ன ஐடியா இருக்குன்னா, இவ்வளவு நெருக்கடி உள்ளுக்குள்ள நிலவுது, பாஜகவால் நேரடியாக அதிமுகவோடு, அதாவது ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்க முடியல. அப்போ இந்த உதிர்ந்தவர்களை எல்லாம் சேர்த்து தான் ஒரு கூட்டணி கட்டி கொள்ளலாம், நாம ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற பிளான் இருக்குது.
இல்ல, அவர் கட்சி ஆரம்பிக்க போறாரு, கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுக்குரிய எதுவுமே தெரியல. இப்ப அவரும் வெளியே வந்த மாதிரி தெரியல, அவங்களும் நீக்கின மாதிரி தெரியல.
அதுக்குதான்
கேட்டா வந்து அவங்க நீக்கினா நான் வெளியே போய்க்கலாம், நம்மளா வெளியே போக கூடாதுன்னு இருக்கிறாரு அண்ணாமலைன்னு அப்படி சொல்றாங்க.
ஆனா வெளியே போறதுக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்றாங்க. குழப்பமா இருக்குது.
அதாவது ஒன்று, பாஜகங்கிற நீங்க அந்த வட்டத்துக்குள்ள இருந்தீங்கன்னா அதோட பவர் அங்கிருந்து உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். நீங்க இங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். நீங்க நல்லா கவனிச்சுக்கங்க, இவருடைய பொறுப்புகள்ல இருந்து இவர் வெளியில போய் இவரை தூக்கி இவரை வந்து இவர் படிக்க போனதுக்கு அப்புறம் கூட இவர் வந்து கட்சிக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டே இருந்தாரு. அப்ப மட்டும் இல்ல, இப்ப முதற்கொண்டு நயினார் நாகேந்திரன் ஒரு டஃப் கொடுத்துக்கிட்டே இருந்தாப்புல.
அவரே மிரட்டினாரு, நடவடிக்கை எடுப்பேன் கட்சிக்காரங்களா அப்படின்னாரு.
அடுத்த ஆமா ஆமா. இன்னொன்னு, கட்சிக்கு நீங்க அமித்ஷா அவர்கள் வரும்போது அண்ணாமலை என்ட்ரி கொடுக்கும்போது தனியா ஒரு கூட்டம் கத்துதுங்க. அதுக்கு பேயிடு கூட்டம் ஒரு பெரிய, அதாவது தனக்கு ஒரு வலு இருக்குது பாருங்க கட்சிக்குள்ள, இவர்களெல்லாம் என்னுடைய ஆட்கள்னு சொல்லி அமித்ஷாவுக்கு மெசேஜை பாஸ் பண்றாப்ல. இதெல்லாம் வந்து நீங்க தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு இது வந்து உவப்பாக இருக்குமா? நான் என்ன கேட்கிறேன், எவ்வளவு அமைதியாக இருந்தாலும், எவ்வளவு நல்லவராக பார்க்க சிரிச்சவரா இருந்தாலும் உள்ளுக்குள்ள அவ்வளவு விவரம் தெரியாமலா இருக்கிறாரு நயினார் நாகேந்திரன். திருநெல்வேலி பகுதியில அவ்வளவு பெரிய இன்ஃபுளுன்சா நீங்க, ஆமா, செல்வாக்கானவர்.
சொந்த தொகுதியில ஒரு செல்வாக்கான ஆளு தான்.
இன்னொன்னு, இந்துத்துவ RSS கருத்தோட்டத்தை விதைப்பதில் வீரியமா வேலை செய்யறவர். பார்க்க அமைதியாரா இருக்குங்கிற நீங்க சாதாரணமா இடம் போட முடியாது. அப்போ நீங்க நசுக்கிற நசுக்கெல்லாம் நான் வந்து பணிஞ்சு போற அளவுக்கான ஆளா இருக்குல்ல. இன்னும் சொல்றதா உங்களோட சீனியர் இந்த அரசியல் விவகாரத்துல. சோ அந்த இடத்தில் வந்து இது மிகப்பெரிய நெருக்கடியை இப்ப வரலாம் அண்ணாமலை நயினார் நாகேந்திரனுக்கு, அதாவது குறிப்பா தலைமை பொறுப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப இந்த முரண்பாட்டுக்கு மத்தியில தான் அண்ணாமலையை என்ன பண்றது, நாமளே வளர்த்து விட்ட செடி இன்னைக்கு நம்ம கையை கிழிக்குது. இளைதாக கொள்க முள்மரம் களையினர் கை கொல்லும் காழ்த்த இடக்கு. இன்னைக்கு கையெல்லாம் ரத்தமாய் போச்சு, அண்ணாமலையை உருவ முடியல. கட்சியிலிருந்து உருவுவதா, இந்த இடத்துலயே அப்படியே வளர்ப்பதா, அல்லது உருவி வேற இடத்துல தூக்கி நட்டு வைக்கிறதா அப்படிங்கிற திட்டம் இருக்கிறது. இதுல என்ன நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக இவ்வளவு நாள் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இவருக்கு பதவி பொறுப்புகளை கொடுத்து எப்போதும் போல வந்து ஒரு ஆளுநராக அனுப்பி வைக்கிறது மாதிரி இவரை செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியும்னா வயசு இருக்குது ஒண்ணு.
40 வயசு தான் ஆகுது.
இன்னொன்னு, தமிழ்நாட்டுல ஒரு சங்கித்தனத்தை வீரியமாக விதைப்பதற்கு ஆள் தேவைப்படுகிறது. இப்ப நீங்க இப்ப இருக்கிறவர்களை வச்சு கூட்டணி அமைச்சிடலாம், ஆட்சியை எப்படி பிடிக்கிறது? அதுக்கு ஏதாவது ஒரு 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 ஸ்பிரிட்டான ஆள் வேணும் இல்லையா? அந்த இடத்தில் இவர்கள் அண்ணாமலையை பெரிதாக நினைத்தார்கள். அது பெருசா சோபிக்கிட்டாலும் கூட இருக்கக்கூடிய அதிமுகவிலிருந்து உதிர்ந்த நபர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு கூட்டணியை அமைத்து குறைந்தபட்சம் பிரச்சார அளவிலாவது அதிமுக இந்துத்துவ கொள்கையை வெளியிலிருந்து பேசுவதற்கு இவர் உதவலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் பாஜகவுக்கு இருக்கு. இவருக்கும் நாம இதோட ஒட்டி இருக்கிறதுங்கிறது ரெண்டுக்கும் மத்தியில இருக்குது. இருக்கிறவர்களும் இருக்கலாம். அவங்களா அனுப்பணுங்கிறதோட பொருள் என்னன்னா, இந்த கட்சியில் இருந்தால் கட்சிக்கான பலம் தன்னிடம் இருக்கிறது. கட்சியை விட்டு வெளியில இருந்தா ஆசீர்வாதம் இருக்கும், ஆனா பலம் முழுவதும் இருக்குமா? பாஜக தலைவருங்கிற அதிகார பொறுப்பு எப்படிப்பட்டது? நீங்க வெளியில இருப்பீங்க. வெளியில இருக்கிறது மட்டும் இல்ல, நீங்க ஏதாவது ஒரு முடிவுகளை மாற்றி எடுத்தா, உதாரணத்துக்கு பாஜகவுக்கும் அதிமுக கூட்டணிக்கு இடையில ஏதாவது சலசலப்பு வர மாதிரி நீங்க ஏதாவது நடந்துகிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷமே உங்க மேல ரைடு பாயுமா பாயாதா? டிசம்பர்ல உங்க மச்சான் சேம்பர் மேல பாஞ்சது மாதிரி, அது உங்க சேம்பர் தான் பாஞ்ச மாதிரி மறுபடியும் பாயும் இல்லையா? அப்போ மீண்டும் நீங்க சொல்லி மற்றவர்கள் மேல, செந்தில் பாலாஜி மேலேயோ இல்ல மற்றவர்கள் மேலேயோ எப்படி ஈடி ஏவப்பட்டதோ அதே மாதிரி அதே ஈடி உங்க மேல ஏவப்படும் இல்லையா? அப்போ பாத்துக்கங்க, இதுதான் அதிகாரத்துக்குள் நடக்கக்கூடிய இந்த வித்தை அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.